அதுதானே கை ஓடுதானே?
பெரிய மண்ணை போட்டேன்.
பெரிய மண்டை போட முடியும். ஆறாம் நாள் போடுவேன்.
ஆ
பதினோரு வண்டிகள் பார்வையாளர்கள் கவனமா நில்லுங்க. கம்பு ரேட்டு கவனம். முதலாவதாக வல்லம்பகாடு காட்டேரி எம்பால் ஆர் கன்னிகா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஸ்கூட்டி சைடுல வருது, கவனம் கவனம். போட்டுப்பா போட்டு மாப்பிள்ள, கார் போட்டு மாப்பிள்ள, மாடு கூட வருது மாப்பிள்ள, போட்டு மாப்பிள்ள, இழுக்கலா தோஸ்து. அடுத்தெல்லாம் ஆளை இறக்குங்க கீழே. வண்டி விடாத தம்பி. மாடு கவனம். கல்லு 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 கல்லு. முதலாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாலா. தற்போது முதலாவதாக பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் எஸ் பி கே எம். வந்துருங்க வந்துருங்க, ஒடியாந்துருங்க, பைக் முன்னாடி வந்துருங்க, தயவு செய்து முன்னாடி வந்துருங்க. முதமாடு பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் S P K M Karimuttam Prasanna Devi Idaiyatchi Mangalam Jagadeesan V K M brother. இரண்டாவதாக கொல்லன் வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேரன். மூன்றாவதாக வெள்ளம்பகாடு காடேரியம்பாள் ஆர் கன்னிகா. எல்லாம் தள்ளி வாங்கயா. நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிஞ்சான் மாட்டில பதினோரு வண்டி யாரும் போயிடாதீங்க. முடிஞ்சிட்டு அடுத்து முப்பத்தஞ்சு இருக்கு தேர்ச்சிட்டு. மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் துணை S P K M Karimuttam Prasanna Devi Idaiyatchi Mangalam Jagadeesan V K M brother. இரண்டாவதாக கொல்லன் வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ். மூன்றாவதாக நான்காவதாக விடாரி நாடு விடாரி அம்மன் அப்பாத்துறை கருப்பாய் அம்மன். ஐந்தாவதாக Peravurani R P Vicky Balaji Painraj Jeevan Kurichi Mohanraj Ratchagan. பதினோரு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. நடைபெறுகிற கரிஞ்சான் மாட்டில் பதினோரு வண்டிகள். அடுத்து
இது இதை விட்டுரு.
கை ஓடுதா?
ஆ இதை விட்டுரு.
யாரும் போயிடாதீங்க. முப்பத்தஞ்சு வண்டி இருக்கு தேர்ச்சிட்டு.
Devi Karimuttam Jagadeesan V K M brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர்.
பாட்டிக்க.
மூன்றாவதாக விசாரிகாடு விசாரியம்மன் கொலகாடு மல்லத்துவையில்
ஆ
Nondi Muneeswarar S P K M Karimuttam Prasanna Devi Idaiyathi Mangalam Jagadeesan V K M brother. இரண்டாவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர். மூன்றாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சத்மிகா. நான்காவதாக நித்தி. மீண்டும் முதலாவதாக Pallathi Vayal Nondi Muneeswarar S P K M Prasanna Devi Karimuttam. தம்பி நிக்கிறது கருப்பு டீ ஷர்ட் சுத்தர அந்த பையனை நிக்க சொல்லு. இல்லையா முதல்ல எழுபத்தி ரெண்டு சாரதி அவர் மாட்டுக்கு. இரண்டாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா. மூன்றாவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர். நான்காவதாக நித்தியஸ்ரீ நினைவாக R T Vicky Balaji finance Peravurani
ஆ
Bheemankurichi Mohanraj Ratchagan. தற்பொழுது நான்காவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக தற்பொழுது நான்காவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் அப்பாத்துரை. ஐந்தாவதாக நாகுடி பிரதீபா கூகனூர் காந்தி ஆசாரி மேகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கேரளா சிக்கந்தர். மீண்டும் முதலாவதாக Pallathi Vayal S P K M Karimuttam Prasanna Devi Idaiyathi Mangalam Jagadeesan V K M brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா. மூன்றாவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே வி எஸ் மீன்பண்ணை சேகர். நான்காவதாக நித்தியஸ்ரீ நினைவாக R T Vicky Balaji finance Ponkadu போடு ஸ்ரீவன்குறிச்சி மோகன்ராஜ் ரட்சகன். நான்காவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் அப்பாத்துரை. ஐந்தாவதாக நாகுடி பிரதீபா கூகனூர் காந்தி ஆச்சாரி மேகா ஸ்ரீ. ஆறாவதாக கலங்கமங்கலம் மேல்வாதி காந்தையா கோண நினைவாக ஐயனார் நீலாவதி.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிஞ்சான் மாட்டுகள் பதினோரு வண்டி எழுவது. மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் டெம்போ கிடக்கு கவனம். வளைவுள்ள டெம்போ கிடக்கு, நல்லா ஏத்தி போட்டுக்கங்க டெம்போவை. வளைவுள்ள டெம்போ கிடக்கு, சாரதிகள் கவனம். மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் Nondi Muneeswarar S P K M Prasanna Devi Karimuttam Idaiyathi Mangalam Jagadeesan. நான்காவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே வி எஸ் மீன்பண்ணை சேகர். மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் பொன்காடு ஆர்டி விக்கி பாலாஜி பைனான்ஸ் சீவன்குறிச்சி மோகன்ராஜ் ரட்சகன். மூன்றாவதாக வெள்ளம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா. நான்காவதாக கொல்லன்வயல் மாரியம்மாள் நினைவாக நாவண்ணா கொத்தமங்கலம் கேவிஎஸ் மீன்பண்ணை சேகர். பதினோரு வண்டியில நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் துணை S P K M Prasanna Devi Karimuttam
எப்பா பாப்பா
Idaiyathi Mangalam Jagadeesan V K M brothers அவர்களுடைய மார். போட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக நித்தியஸ்ரீ நினைவாக Peravurani R T Vicky Balaji finance Seevankurichi Mohanraj Ratchagan. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் சீவன்குறிச்சி ஹரி.
ஏதாச்சும் ஏற்றி நிப்பாட்டுவேன்.
மூன்றாவதாக வெள்ளம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் தன்மிகா. ஓட்டி வருகின்ற சாரதி கருவடை தேரி எம் ஆர் கே ரமேஷ். போட்டு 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 போட்டு.
ஏற்றிக்க ஏற்றிக்க ஏற்றிக்க. ஆ.
இரு இரு இரு, ஸ்கூல் பஸ் போகுது. பின்னாடி தம்பி தள்ளிக்கங்கயா. ஏய் தம்பி இறங்கி சைக்கிள் தள்ளுங்கடா.
ஆ நோரிக்காடா தெரியலையே. கொஞ்சம் ரெண்டு பேரும் இன்னைக்கு ஆளு மருந்தெல்லாம் கொடுக்க தெரியுது. கேள்விப்பட்டேன். திருப்புங்கய்யா. நேற்று நம்மால் ஓது எழுதி பேசினாரு. ஏய்
நான்காவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன்.
திருப்பி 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 திருப்பி
இரண்டாவதாக
அப்படி போனதுக்கு நச்சு போய்
சொக்கி முனீஸ்வரன் எஸ் பி கே எம் பிரசன்னாதேவி கரிமூட்டா இடையாத்தி மங்கலம் ஜன்மிகா டி கே எம். கடத்தருவு கவனம். நான்காவதாக கொல்லன்வயல். தற்பொழுது நான்காவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் அப்பால் துறை கருப்பாய் அம்மன். எங்க வாப்ப வல்லம்ப காடா? ஆகா ஆகா பையனை கவனம் வச்சிருக்கியா? வண்டியில ஏறிக்கங்க. மீண்டும் முதலாவதாக நித்தியஸ்ரீ நினைவாக ஆர் டி விக்கி பாலாஜி பைனான்ஸ் ஸ்ரீவன் குறிச்சி மோகன்ராஜ் ரட்சகன். இரண்டாவதாக வெள்ளம்ப காடு காடேரி அம்பாள் ஆர் தன்மிகா. மூன்றாவதாக அடுத்து ஆகா பிடாரி காடு பிடாரி அம்மன் அப்பாத்துறை கருப்பாய் அம்மன். நான்காவதாக கலக்கமங்கலம்.
ஆக பொறுமை பொறுமை, ஆடு பூரா அலசுது, பொறுமையா வாங்க. மீண்டும் முதலாவதாக நித்தியஸ்ரீ நினைவாக R T Vicky Balaji finance Sivan Kurichi Mohanraj Ratchagan அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்கா வலசை அருண் சீவன் குறிச்சி ஹரி காடேரி எம்பால் ஆர் சண்மிகா. ஓட்டி வருகின்ற சாரதி கடவடை சேரி எம் ஆர் கே ரமேஷ். மூன்றாவதாக பிட்டாரி
ஆ போயிட்டு போய்க்கிறேன். ஆ
முதலாவதாக பிட்டாரிகாடு பிடாரி அம்மன் சாமிதுரை கரப்படை அம்மன். நான்காவதாக நாகுடி பிரதீபா கூகனூர் காந்தி ஆசாரி மேகா ஸ்ரீ. பதினோரு வண்டியில நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக நித்தியஸ்ரீ நினைவாக Ponkadu R T Vicky Balaji finance Seevan Kurichi Mohanraj Ratchagan. இரண்டாவதாக வெள்ளம்பகாடு காடேரி எம்பாள் ஆர் சண்மிகா. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் சாமி. நான்காவதாக நாகுடி பிரதீபா. வண்டி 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 கிடக்கு கவனம். கூகனூர் காந்தி ஆச்சாரி மேகா ஸ்ரீ.
அந்த பக்கம் போடா.
ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் சீவன் குறிச்சி ஹரி. இரண்டாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா. ஓட்டி வருகின்ற சாரதி கரவடை சேரி ரமேஷ். நாகுடி பிரதீபா கூகனூர் காந்தி ஆசாரி மேகா ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி கேரளா சிங்கர்.
ஆ போ போ போ. ஆ
நான்காவதாக நாகுடி பிரதீபா கூகனூர் காந்தி ஆசாரி மேகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. பின்னாடி மூணு நாலு வீடியோ நாள் பாத்துக்க, கவனமா இருங்க. மீண்டும் முதலாவதாக ஜீவன் குறிச்சி மோகன்ராஜ் ரட்சகன் நித்தியஸ்ரீ நினைவாக R T Vicky Balaji finance. இரண்டாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா காந்தி ஆசாரி மேகா ஸ்ரீ. பின்னாடி மூணு நாலு மாடு வரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் அடைச்சிடக்கூடாது. துறை என்ன செய்தி அங்கிட்டு.
மூணு நாலு சரியான ஒட்டி.
மீண்டும் முதலாவதாக நித்தியஸ்ரீ நினைவாக R T Vicky Balaji finance Jeevan Kurichi Mohanraj Ratchagan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் சாமித்துறை கருப்பாய் அம்பாள் அவர்களுடைய மாடு.
தவளை மாதிரி
நான்காவதாக நாகுடி பிரதீபா கூகனூர் காந்தி ஆசாரி மேகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
தவளை மாதிரி உட்காந்துருக்கேன். நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கிட்டு எப்படி பெருசாக இருந்தானே நல்லா சாகிரியல.
மீண்டும் முதலாவதாக பொன்காடு நித்தியஸ்ரீ நினைவாக R T Vicky Balaji finance Jeevan Kurichi Mohanraj Ratchagan அவர்களுடைய மாடு.
அக்கா பயப்படாம போயிட்டு இருக்கே.
இரண்டாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் சாமித்துறை அவர்களுடைய மாடு. நான்காவதாக நாகுடி பிரதீபா கூகனூர் மேகாஸ்ரீ காந்தி ஆசாரி அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக Ponkadu R T Vicky Balaji finance. இரண்டாவதாக வல்லம்பகாடு காடேரி அம்பாள். கார் போட்டும் கார் போட்டு மாப்பிள கார் போட்டும் பஸ் கிடக்கு அங்கனே போட்டுறது பஞ்ச. முதமாடு R T Vicky Balaji finance Jeevan Kurichi Mohanraj Ratchagan. இரண்டாவதாக வெள்ளம்பகாடு காடேரி அம்பாள் ஆர் சண்மிகா. மூன்றாவதாக நாகுடி பிரதீபா. நான்காவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன். போட வீட்டுக்கு.